அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் நாசர் கோவையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. மேலே வந்து ஒரு மௌலவியினுடைய ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாங்க. அவருடைய பேர் வந்து அகமது மகளரி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இவர் உண்மையிலேயே அகமது மகளரியா அல்லது அகமது உளரியா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா பொதுவாக வந்து மார்க்கம் என்றால் என்னவென்று தெரியாத அளவுக்கு இவங்க 7 வருஷம் 10 வருஷம் என்னத்தை தான் படித்தாங்களோ அப்படிங்கிறது நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கீழே ஒரு டெக்ஸ்ட்டும் போட்டிருக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பித்அத்து செய்வதை கண்டும் ஈருலக தலைவர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. தௌஹீதியர்கள் பெருமானாரை எந்த பட்டியலில் சேர்த்துள்ளார்கள், எந்த பட்டியலில் சேர்த்துள்ளார்கள் அப்படின்னு போட்டு ஒரு குர்ஆன் வசனத்தையும் ஒரு ஹதீஸையும் போட்டிருக்கிறாங்க. அதாவது இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அப்படிங்கிற ஒரு குர்ஆன் வசனத்தையும், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நசாயில வரக்கூடிய அந்த ஒரு ஹதீஸை என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிலால் ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகை அந்த வந்த நேரத்தில் வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, பிலாலே, இஸ்லாத்தில் இணைந்த பின்னர் நீ செய்த சிறந்த அமல் பற்றி கூறும், ஏனெனில் உம்முடைய செருப்பு ஓசையை சொர்க்கத்தில் கேட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அவர்கள், இரவிலோ பகலிலோ நான் உழு செய்தால் அவ்வுழுவின் மூலம் நான் தொழ வேண்டுமென்று நாடியதை தொழாமல் இருந்ததில்லை, இதுதான் என்னுடைய சிறந்த செயல் என்று விடையளித்தார்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ். இது புகாரில வந்து 1149வது ஹதீஸ். இந்த ஹதீஸை சொல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப பிலால் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு பித்அத்து செஞ்சாங்க, அந்த பித்அத்து வந்து ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தது இல்லை, ரசூலுல்லாஹ் செஞ்சதும் கிடையாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டு, அப்ப தௌஹீத்வாதியாக இவர்கள் என்ன சொல்லிடுவாங்கண்டா, ஜின்னா அதாவது சொர்க்கத்துல பார்த்தேன்னு சொன்னதுக்கு பதிலாக பின்னாறு நரகத்துல பார்த்தேன்னு சொல்லியிருப்பாங்க, அல்லது அறிவிப்பாளர்ல ஏதோ கோளாறு இருக்குது அப்படின்ட்டு இவங்க சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி என்ன செய்யறாரு, சொல்றாரு. ஆனா இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் தெரியாத இவரை மாதிரியான ஆளுங்க தான் இந்த மாதிரி பேச முடியும். இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் தெரிந்திருக்குமே ஆனால் பொதுவாக வந்து அவருமே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப சுன்னத் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன அளவுகோல் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், அவர்களுடைய செயல், அவர்களுடைய அங்கீகாரம், இது மூணுமே சுன்னத்து தான். அதாவது ஹதீஸ் என்பது எப்படி வரும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர்கள் செய்தது, அவர்கள் அங்கீகரித்தது. இப்ப சொன்னது செய்தது அப்படிங்கிறது எங்க வந்துடும்? ரசூல்லா ஒன்று செஞ்சிருப்பாங்க, அது சுன்னத்தா போயிடும். ரசூல்லா ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது சுன்னத்தா போயிடும். ஆனா ரசூல்லா அங்கீகரித்ததுன்னு வருதா இல்லையா? அங்கீகரிக்கிறதுனா எதை அங்கீகரிக்கிறது? அதாவது சஹாபாக்கள் எதையாவது ஒரு காரியத்தை செய்து அது வந்து இஸ்லாத்தினுடைய ஒரு அமலாக இருந்தால், இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் ரசூல்லா அதை அங்கீகரிச்சிருவாங்க. அது முரணாக இருக்குமேயானால் தடுத்துருவாங்க. அப்ப ரசூல்லா ஒன்று அங்கீகரித்து விட்டால் அது சுன்னத்துல வந்துடும். ரெண்டாவது, இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வந்து இந்த அல்யௌம அக்மல்து லக்கும் அப்படிங்கிற வசனம் அருளப்பட்ட உடனே அல்லது ரசூல்லா மௌத்தா போன உடனே அந்த அமலை செய்தார்களா? ரசூல்லா உயிரோடு இருக்கும்போது அந்த செயலை செய்தார்களா?
ரசூல்லா உயிரோடு இருக்கும்போது ஒரு செயலை செய்து அது ரசூல்லா அங்கீகரித்து விட்டாலே அது சுன்னத்தா போயிடும். ரசூல்லாக்கு தெரியாம ஒரு அமலை செய்யட்டுமே, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை அங்கீகரித்து விட்டால், அது சரிதான் என்று சொல்லிவிட்டால் அது சுன்னத் என்ற ஒரு நிலைமையில வந்துடும். இந்த பேசிக்கான விஷயம் தெரியாம பிலால் ரலியல்லாஹு பித்அத் செய்தாரு, பிலால் ரலியல்லாஹு ரசூல்லாக்கு தெரியாம ஒன்று செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிட்டு என்ன சொல்ல வராருண்டா, கத்தம் ஓதுறது, பாத்தியா ஓதுறது, இந்த மாதிரியான கந்தூரிகள், அந்த மாதிரி அவுலியாக்கள், ஒளிமார்கள், கபர்கள், தர்காக்கள், இதுகெல்லாம் நாங்கள் நல்லதா செய்யறோமே, இதெல்லாம் நல்ல பித்அத் அப்படிங்கிற ஒரு லெவல்ல என்ன செய்யறாரு, கொண்டு வர பாக்குறாரு. ரசூல்லாவுடைய மரணத்திற்கு அப்புறம் மார்க்கத்துல எந்த ஒன்றும் புதிதாக வர முடியாது. ஏன்னா ரசூல்லாவுடைய அங்கீகாரம் இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்கீகாரம் இருக்கக்கூடிய வஹி வரக்கூடிய காலமா இருக்கணும். ரசூல்லா அதை ஏற்றுக்கொண்டு அதை சரி காணக்கூடிய நேரமாக இருந்தால் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது மட்டும் கிடையாது. இப்போ வந்து ஒரு சஹாபி வந்து என்ன செய்யறாங்கன்னா, ரசூல்லாவுடைய விருந்தாளியா இருக்கிறாங்க, ஒன்றும் சாப்பாடு இல்லை. அப்போ ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா அவங்க வீட்டுல வந்து ஒரு குழந்தைக்கு உண்டான ஒரு சாப்பாடு மட்டும்தான் இருக்குது. அப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாங்கன்னா, அந்த மாதிரி ரசூல்லாவுடைய ஒரு விருந்தாளி இருக்கிறாங்க, நான் உங்களை கூட்டிட்டு வந்துடுறேன், விளக்கு எரிய விட்டுட்டு எரியிற மாதிரி எரிய விட்டுட்டு அணைக்கிற மாதிரி அணைச்சி விட்டுரு, நம்மெல்லாம் சாப்பிட்ற மாதிரி நம்ம ஒரு பாவனை செய்வோம், அவரை சாப்பாடை கொடுப்போம், பிள்ளைய தூங்க வச்சிரு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியே செஞ்சுட்டாங்க. காலையில வந்து இது வஹியின் மூலமாக ரசூல்லாக்கு வந்து அந்த சஹாபி என்ன செய்யறாங்க, உங்களை கண்டு அல்லாவே என்ன செய்யறான், பூரிப்படைகிறான், வியப்படைகிறான், இந்த மாதிரிலாம் மக்கள் இருக்கிறாங்களே அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்றாங்க. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு செயலை வந்து அவர்களாக அந்த சஹாபாக்கள் அவர்களாக ஒன்றை செய்யக்கூடிய நேரத்தில் வந்து அது சிறந்த அமலாக இருந்தால், நல்ல அமலாக இருந்தால் அல்லாவும் ரசூலும் அதை அங்கீகரிச்சிருவாங்க. அங்கீகரிச்சு விட்டா மார்க்கமா போயிடும். அதை அங்கீகரிக்கவில்லை என்றால், அதை தடுத்து விட்டார்கள் என்றால், நீங்க செஞ்சிருக்க கூடாது என்று சொல்லியிருப்பார்களே ஆனால் அது தவறாக போய்விடும் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இதுல வந்து இந்த பிலா அதே மாதிரி அம்மார் அலி அல்லாஹ் அவங்க சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு செய்தியும் அப்படித்தான். குளிப்பு கடமையாயிரும். உமர் அலி அல்லா அவர்களும் அம்மார் அலி அல்லா அவர்களும் ஒரு பிரயாணத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு பேத்துக்குமே குளிப்பு கடமையாயிரும். அப்ப பிலால் அலி அல்லா அவங்க என்ன செய்வாங்கன்னா, மண்ணில் உருண்டுட்டு என்ன செய்வாங்க, தொழுதுருவாங்க. உமர் அலி அல்லா அவர்கள் தண்ணி கிடைக்கிற வரைக்கும் தொழுகாம இருந்துருவாங்க. அப்ப பிலால் அலி அல்லா, அதாவது அம்மார் அலி அல்லா அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அம்மாரே மண்ணை தொட்டு உங்க கையில அப்படி தடவிக்கிட்டு முகத்துலையும் தடவி கொண்டா உங்களுக்கு போதுமானது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரசூல்லா சொல்லி கொடுத்து அந்த அவங்க செய்யலை, அவங்களா செய்யறாங்க, ரசூல்லா திருத்தி கொடுக்குறாங்க. அப்படியும் இருக்கும். ரசூல்லா ஒரு சஹாபி ஒரு செயலை செய்வாங்க, அதை சரியானதை திருத்தி கொடுத்துட்டு இப்படி செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. தவறா இருக்கக்கூடிய இடத்துல இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சஹாபி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே ஒரு ஆளை என்ன செய்வார், கொன்றுவாங்க. ஹாலித் இப்னு வலீத் அவங்க சம்பந்தமாக வந்து ஹதீஸ் வருது. அதே மாதிரி உசாமா ரலியல்லாஹு அவங்க சம்பந்தமா அந்த செய்தி வருது. அப்ப வந்து நீங்க அவருடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் அது நீங்க செஞ்ச தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுவாங்க. அப்ப சஹாபாக்கள் ஒரு காரியத்தை செய்வாங்க, அதை ரசூல்லா அங்கீகரிக்கவும் செய்வாங்க, ரசூல்லா நிராகரிக்கவும் செய்வாங்க. இதெல்லாம் ரசூல்லா வாழக்கூடிய காலத்துல. ரசூல்லாவுடைய மரணத்திற்கு அப்புறம் யாரும் புதுசாக உண்டாக்க முடியுமா? மார்க்கத்துல புதிதாக ஒன்றை கொண்டு வர முடியுமா? இந்த பேசிக்கான அறிவு இவருக்கு இருக்குமே ஆனால், ஒரு மார்க்கத்தை 7 வருஷம் 10 வருஷம் படிச்சோங்கிற ஒரு மேடையில் ஏறி பேசக்கூடியவருக்கு இந்த பேசிக்கான அடிப்படை விஷயங்கள் தெரிந்திருக்குமே ஆனால் இப்படி பேசுவாரா?
ரசூல்லா ஒன்று அங்கீகரித்து விட்டால் அதான மார்க்கம். ரசூல்லா வாழக்கூடிய காலத்துல சஹாபாக்கள் அவர்கள் என்ன செய்வாங்க, பல காரியங்களை செய்வாங்க. அப்போ வந்து ரசூல்லா வந்து மார்க்கத்திற்கு உடன்பட்ட விஷயமாக இருந்தால் அதை அங்கீகரிப்பாங்க. அது மார்க்கத்துக்கு முரணாக இருக்குமே ஆனால் இது சரியில்லை அப்படி என்றால் சுட்டி காட்டி திருத்திடுவாங்க. அப்ப இந்த ஒரு கேரண்டி ரசூல்லாவுடைய மரணத்திற்கு பின்னாடி இருக்குமா? அப்ப ரசூல்லாவுடைய மரணத்திற்கு பின்னாடி மார்க்கத்துல ஒண்ணு புதுசா உண்டாக்க முடியுமானா முடியாது. ஏன்னா மார்க்கம் முழுமை அடைந்து விட்டால் எல்லா இபாதத்தும் அதில் இருக்குன்னு அர்த்தம். இறைவனை நெருங்குவதற்கு உண்டான அனைத்து வழிகளும் அதில் இருக்கு. புதுசா எவனும் எதையும் உண்டாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி குறைபாடோட மார்க்கம் விட்டு செல்லவில்லை. அல்லாஹ் குறைபாடோட மார்க்கத்தை முழுமையாக்கவில்லை. குறைபாடோட முழுமையாக்கணும் அதுக்கு பேர் முழுமையா? முழுமை கிடையாது. முழுமையில என்ன இருக்கணும்? எல்லாம் அதுல இருக்கணும். அப்படி இவங்க அவங்க இஷ்டத்துக்கு உண்டாக்குவாங்க, கத்தமிழ் உண்டாக்குவாங்க, பாத்தியானம் உண்டாக்குவாங்க, என்ன எல்லா இலவுகளையும் உண்டாக்கி வைத்துக்கொண்டு இதுவும் மார்க்கம் தான் சொன்னா அது எப்படி மார்க்கமா போகும்? அப்ப இதையெல்லாம் மார்க்கமாக்கி வருமானம் பார்க்கறதுக்காக இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, சம்பந்தம் இல்லாத விஷயத்தை கொண்டு வந்து கோர்த்து விட்டு என்ன செய்யறாரு, பேச ஆரம்பிக்கிறார். பிலால் ரலியல்லாஹு அவர்களும் பித்அத் செஞ்சார்கள், அது ரசூல்லா அங்கீகரிச்சுட்டா தான் மார்க்கமா போயிருமே. இந்த ஒரு அடிப்படை விஷயம் தெரியாம இந்த இவர் என்ன செய்யறாரு? அதனாலதான் சொன்ன இவர் வந்து அகமது மகளரியா அல்லது அகமது உளறியா அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு என்ன காரணம்? மார்க்க விஷயம் அடிப்படை விஷயம் தெரியாமல் உளறுகிறார் அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூல்லா உன்னை அங்கீகரித்து விட்டால் அது மார்க்கம். சஹாபாக்கள் அவங்க இஷ்டத்தை செய்வாங்க, ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சாலும் ரசூல்லாவுடைய அங்கீகாரம் கிடைத்து விடுமையானால் அது மார்க்கம். இன்னைக்கு நம்ம சொல்லத்தானே செய்யறோம், ஒளி செய்து விட்டு ரெண்டு ரக்காய் தொழுவது சுன்னத்து அப்படின்னு சொல்றோம். விரும்பினா தொழுது கொள்ளலாம், அது சுன்னத்து என்ற ரசூல்லாவுடைய அங்கீகாரம் இருக்குது. ரசூல்லாவுடைய அங்கீகாரம் இல்லை என்றால் தான் அது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. சஹாபாக்கள் வந்து ரசூல்லாவுடைய மரணத்திற்கு அப்புறம் ஏதாவது ஒன்று செஞ்சா ரசூல்லாவுடைய அங்கீகாரம் கிடைக்குமா? மார்க்கத்தில் இல்லாத செஞ்ச அங்கீகாரம் கிடைக்குமானா கிடைக்காது. அப்ப மார்க்கம் முழுமை பெற்று விட்டது என்றால் என்ன அர்த்தம் என்றால், ரசூல்லாவுடைய மரணத்திற்கு அப்புறம் மார்க்கத்தின் பெயரால் எவனும் எதையும் உண்டாக்கக்கூடாது. அந்த உண்டாக்கக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கி கொள்ளணும். அதனால் இந்த மௌலவி பேசக்கூடியது இஸ்லாத்திற்கு அடிப்படை விஷயம் தெரியாமல், இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம் தெரியாமல் பேசுகிறார் அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கி கொள்ள வேண்டும்.